ஏழை பணக்காரர்னு எல்லா மாணவர்கள்ட்டையும் இருக்கிற ஒரே பொதுவான குணம் வந்து நம்ம நல்லா படித்து எதிர்காலத்தில் கை நிறைய சம்பாதிக்கணும் அப்படிங்கிறது தான். ஸ்கூல் படித்து முடித்த உடனே பொருளாதார நிதியில் நல்ல நிலமையில இருக்க மாணவர்கள் வந்து த பணத்தை கொடுத்து நினச்ச படிப்பை படிப்பாங்க. ஆனால் உள்நாட்டிலையும் சரி வெளிநாட்டிலையும் சரி காலேஜ் ஃபீஸ் கூட கட்ட போதுமான பணம் இல்லாமல் பொருளாதார நிதியில் பின்தங்கின மாணவர்களுக்கும் அவங்களோட பெற்றோருக்கும் ஒரே வழி கல்வி கடன் தான். ஏன்னா தன்னோட குழந்தைய கடன் வாங்கியாச்சும் நல்லா படிக்க வச்சுட்டா அவங்க எதிர்காலத்தில் நம்மளை போல் கஷ்டப்படாமல் ஒரு நல்ல நிலைமைக்கு போயிடுவாங்க அப்படிங்கிற எண்ணம் தான் எல்லா பெற்றோருக்குமே எப்போதுமே இருக்கும். இந்த கவலையெல்லாம் போக்குறதுக்கு தான் கல்வி கடன் இருக்குது. இந்த கல்வி கடன் வந்து நம்மளுக்கு பிடிச்ச படிப்பை படிக்கும்போது பணம் ஒரு தடையாக இருக்க மாணவர்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதமாக இருக்குது. அதனால தான் கல்வி கடன் வாங்கும்போது கல்வி கடன் யாரால் வாங்க முடியும், எந்தெந்த படிப்புக்கு எவ்வளோ கல்வி கடன் கொடுக்குறாங்க, எந்தெந்த செலவுக்கு கடன் கொடுக்குறாங்க, கடன் வந்து அதிகபட்சமாக எவ்வளோ நம்மளுக்கு கிடைக்கும், நம்ம எப்போ அந்த கடனை திருப்பி கட்டணும், உங்களுக்கு என்னென்ன ஆவணம் தேவை, இது எல்லாமே உங்கள் டவுட்டாக இருக்கும். இது எல்லாத்தையுமே நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பார்த்து பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். கவர்மெண்ட் பேங்க்லேயும் தனியார் பேங்க்லேயும் கம்மியான வட்டியில் மாணவர்களுக்கு கல்வி கடன் கொடுக்குறாங்க. இதனால் இந்தியாவில் இருக்கிற மாணவர்களால் வெளிநாட்டிலையும் போய் படித்து தன்னோட கனவை நனவாக்க கல்வி கடன் உதவியாக இருக்குது. இப்போ உள்ள காலகட்டத்தில் மாணவர்களோட வாழ்க்கை தரம் பெரும்பாலுமே அவங்க தேர்ந்தெடுக்கிற படிப்பையே நம்பியிருக்கு. படித்து முடித்து வேலையில் சேர்ந்து இன்கம் வர்ற வரைக்குமே ஏழை மாணவர்கள், அப்புறம் நடுத்தர குடும்பத்தில் இருக்க மாணவர்கள் பேங்க்கு கொடுக்குற கல்வி கடனை தான் நம்பியிருக்காங்க. இந்த கல்வி கடனை வாங்க சில நிபந்தனைகள் இருக்குது. அது என்னென்னா, எந்த ஒரு இந்திய பேங்க்லேயுமே நீங்கள் கல்வி கடன் வாங்க முதல்ல நீங்கள் இந்திய குடிமகனாக இருக்கிறது ரொம்ப முக்கியம். ரெண்டாவது, உங்களோட வயது பதினாறுலேருந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிறது ரொம்ப அவசியம். மூணாவது, நுழைவுத் தேர்வு மூலமாக நீங்கள் படிக்க நினைக்கிற படிப்பில் சேர்றது ரொம்ப முக்கியம். அடுத்து எவ்வளோ கடன் வாங்கலான்னு பார்க்கலாம். இந்தியாவில் உயர்கல்விக்கு அதிகபட்சமாக பத்துலேருந்து பதினஞ்சு லட்சம் வரைக்கும் கொடுக்குறாங்க. உயர்கல்விக்காக நீங்கள் வெளிநாடு போகணுன்னா இருபது லட்சம் வரைக்கும் கடன் கொடுக்குறாங்க. சில பேங்க்கில் படிப்புக்கு ஏற்ற மாதிரி அதிகமாகவும் கடன் கொடுப்பாங்க. அடுத்து எந்தெந்த படிப்புக்கு எவ்வளோ கடன் கொடுக்குறாங்கன்னு பார்க்கலாம். Degree course, diploma, P G, research இது எல்லாத்துக்குமே கடன் வாங்கலாம். பார்ட் டைமு, அப்புறம் கரஸ்பாண்டன்ஸ் எஜுகேஷன் ப்ரோக்ராம், இதுக்கு அதிகமாக பேங்க்கில் கடன் கொடுக்குறதில்ல. இதுக்கு முக்கியமான காரணம் இதுக்கு அதிகமாக வேலை கிடைக்காம இருக்கிறது தான். இருந்தாலும் ஸ்டேட் பேங்க் மாதிரி சில பேங்க்கில் பார்ட் டைம் கோர்ஸு, கரஸ்பாண்டன்ஸ் எஜுகேஷனுக்கு கடன் கொடுக்குறாங்க. அடுத்து எந்தெந்த செலவுக்கு கடன் கிடைக்கும்னா, college fees, hostel fees, exam, library, laptop, travel, insurance, insurance premium, books, uniform, project work, கல்வி சுற்றுலா, இது எல்லாத்துக்குமே கடன் கொடுக்குறாங்க.
அடுத்து கடன் அதிகபட்சமாக எவ்வளோ கிடைக்கும்னு பார்க்கலாம். இந்தியாவில் உயர்கல்விக்கு அதிகபட்சமாக பத்துலேருந்து பதினஞ்சு லட்சம் கடன் கொடுக்குறாங்க. உயர்கல்விக்காக நீங்கள் வெளிநாடு போகணுன்னா இருபது லட்சம் வரைக்கும் கடன் கொடுக்குறாங்க. சில பேங்க்கில் படிப்புக்கு ஏற்ற மாதிரி அதிகமாகவும் கடன் கொடுக்குறாங்க. சரி, இந்த கடன்லாம் நம்ம வாங்கிட்டா அதை எப்போ நம்ம திருப்பி செலுத்தணும் அப்படின்னு பார்க்கலாம். உங்களோட படிப்பு முடிஞ்சு ஒரு வருஷம் முடிஞ்சோ இல்லைன்னா வேலை கிடச்சி ஆறு மாதத்துக்கு பிறகு நீங்கள் வந்து கடனை திருப்பி கட்டிக்கலாம். எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் மார்ச் மாதம் படிப்பை முடிக்கிறீங்கன்னா முதல் தவணை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மார்ச்சில் ஆரம்பிக்கும். அடுத்து என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் முக்கியமாக பேங்க்கு எடுத்துகிட்டு போகணுன்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் சேரப்போகிற படிப்பு, அப்புறம் காலேஜோட அட்மிட் கார்டு, தென் காலேஜை பற்றின முழுமையான தகவல் கொண்டுட்டு போகணும். ரெண்டாவது நீங்கள் சேர போகிற கோர்ஸோட ஃபீஸ் பற்றின டீட்டெயிலான தகவல் கொண்டுட்டு போகணும். மூணாவது மார்க் ஷீட்டோட ஜெராக்ஸு, அப்புறம் அது தொடர்பான சில முக்கியமான ஷீட்லாம் எடுத்துகிட்டு போகணும். நாலாவது உங்கள் ஏஜ், அப்புறம் ஐடென்டிட்டி ப்ரூஃபு, அதாவது உங்களோட ஏதாச்சும் அடையாள சான்று இருக்கணும். அதோட நீங்கள் எந்த பேங்க்கில் கடன் வாங்க போகிறீங்களோ அங்கே உங்களுக்கு அக்கௌண்ட் இல்லைன்னா அது கூட உங்களோட முகவரி சான்றிதழை கொடுக்கணும். அஞ்சாவது பெற்றோரோட வருமான சான்று, இன்கம் சர்டிஃபிகேட், அப்புறம் வேலை செஞ்சுருந்தா கடந்த ரெண்டு மாதம் சம்பள சீட்டு. இல்லை எங்கள் அப்பா பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படின்னீங்கன்னா லாஸ்ட்டு ஆறு மாதம் பேங்க் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கணும். ஆறாவது ரெண்டு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ. அடுத்து நீங்கள் வெளிநாடு படிக்க போகிறீங்கன்னா உங்களோட பாஸ்போர்ட், வீசா, வெளிநாட்டு யூனிவர்சிட்டியோட அனுமதி, இது எல்லாத்தோட ஜெராக்ஸுமே கொடுக்கணும். ஹவுசிங் லோன் மாதிரி எஜுகேஷன் லோன்லாம் ஒரு பேங்க்ல இருந்து இன்னொரு பேங்க்கு மாற்றிக்க ஒரு சில பேங்க் வந்து அனுமதிக்க மாட்டாங்க. அதனால் ஃபஸ்ட் டைம் லோன் வாங்கும்போதே இன்ட்ரெஸ்ட் எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு ஏற்ற மாதிரி இருக்க பேங்க்கில் லோன் வாங்குறது நல்லது. இதில் பணம் வாங்குறது மட்டும் முக்கியம் இல்லை, வாங்கின பணத்தை திரும்பி கட்டுறதும் ரொம்ப முக்கியம். இதை மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் படிப்பில் கவனம் செலுத்துறது ரொம்ப ரொம்ப முக்கியம்.